கேள்வி பதில் பகுதியுடைய இரண்டாவது கேள்வி. இந்த கேள்வியை கேட்டிருக்கிறவங்க உதித் ரோசியா. என்னோட கேள்வி என்னன்னா, உங்கள் கதைகளில் எமோஷன்ஸ் அதிகமாக இருக்கும். லைக் கதை வாசிக்கிறப்போ நம்ம அழுவோம், சிரிப்போம், சோகமாக உணர்வோம், சந்தோஷமாக இருப்போம், காதலில் உருகுவோம், கோபம் இருக்கும், எல்லாமே. ஸோ நீங்கள் கதை எழுதும்போது இந்த எல்லா எமோஷன்ஸும் உங்களுக்கும் ஏற்படும் இல்லையா? அது உங்கள் டே டு டே லைஃப்பை பிரதிபலிக்குமா? இல்லைன்னா நீங்கள் அதை எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க? இல்லை உங்கள் லைஃப்பில் ஏதாவது சோகமோ வருத்தமோ கோபமோ ஏற்பட்டால் அதை நீங்கள் உங்கள் கதையின் கருவிற்கு பங்கம் வராமல் எப்படி தடுக்கிறீங்க? இப்போது இந்த கேள்விக்கு பதில் சொல்கிறதுனா எப்படி சொல்கிறது? ஆனால் இது ஒரு சூப்பரான கேள்வி. இது எல்லா ரைட்டர்ஸுக்குமே என்னன்னு பார்த்தீங்கன்னா இருக்கும், அந்த கதையோட கதாபாத்திரமாக மாறுறது. இப்போது நான் அந்த கதையோட கதாபாத்திரமாக இருக்கும்போது எனக்கு எல்லா எமோஷன்ஸும் என்னன்னு பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேவா? அந்த கதாபாத்திரத்துக்கு எந்த எமோஷன் வேணுமோ அந்த எமோஷனை மட்டும்தான் நான் கொடுக்கணும். வேற எந்த எமோஷனையும் என்னால் கொடுக்க முடியாது. நான் கோபமாகவே இருந்தேன் அப்படின்னாலும் அந்த எமோஷன் சந்தோஷமா இருக்குது அப்படின்னா அதை நான் என்ன தான் கொடுத்தாகணும்னு பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக தான் பிரதிபலிச்சாகணுமே தவிர நான் கோவமாலாம் என்ன பண்ண முடியாது அப்படின்னா என்னோட மைண்ட் செட்டுக்கு இருக்கிறேன்னு சொல்லி இருக்க முடியாது. அப்புறம் ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் கதை எழுதும்போது அந்த கேரக்டராகவே மாறிடுவேன். இந்த சில நேரம் இவர் சொல்லுவார், கதை எழுதி முடிச்சதுக்கப்புறம் நான் அழுதுட்டு இருப்பேன். இது என்ன அழுதுட்டுருக்க அப்படின்னா, கொஞ்ச நேரம் எனக்கு டைம் கொடுங்கப்பா, எனக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகும், இன்னைக்கு கொஞ்சம் எமோஷனான சீனு, ஸோ அந்த எமோஷனான சீன் எழுதியிருக்கேன், எனக்கு ஒரு ஃபைவ் ஆர் டென் மினிட்ஸ் கொடுங்க, நான் ரெக்கவர் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லுவேன். So five or ten minutes கழிச்சு என்ன ஆயிடுவேன்னு பார்த்தீங்கன்னா அந்த எமோஷன்லேருந்து என்ன ஆயிடுவேன் அப்படின்னா நான் ரெக்கவர் ஆயிடுவேன். ஏன்னா நான் என்னென்னா ஹையர் சென்சிட்டிவ், என்னால் என்னவே செய்ய முடியாது அப்படின்னா ஒரு சின்ன சின்னதான எமோஷனாக இருந்தாலும் எனக்கு அது பத்து மடங்கு பெருசாக என்ன ஆகும் அப்படின்னா பாதிக்கும். நானே ரொம்ப ஒரு அழுத்தமான ஒரு சீனை எழுதி முடிச்சுட்டு ஆ அப்பா முடிஞ்சு அப்படின்னு உதறிட்டெல்லாம் எந்திரிக்க முடியாது தான். அது என்னோட டே டு டே லைஃப்பில் எப்படி பாதிக்கும்னா ஒரு டென் ஆர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பாதிக்கும். ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆயிரும்னு பார்த்தீங்கன்னா இதாயிரும். நான் கதை எழுத ஆரம்பிக்கும் போதும் சரி, கதை முடிக்கிற போதும் சரி, என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. நான் அந்த கேரக்டராகவே இருப்பேன்னு என் கூட இருக்கிற எல்லாத்துக்கும் தெரியும். ஈவன் என் ஹஸ்பண்ட் கிட்ட, எங்கள் அம்மாட்ட, எங்கள் அத்தைகிட்ட யார்கிட்டயாவது நான் இன்னைக்கு கதை எழுதுறேன், இல்லை இப்போ கதை எழுதிட்டு இருக்கேன், என்னால் இப்போ முடியாது அப்படின்னு சொன்னால் அவங்களே அந்த வேலையை பார்த்துருவாங்க, இல்லை என்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. இது சொன்னேன் ஏன்னா நான் சொல்லுவேன், ஏன்னா எனக்கு இந்த சீன் இந்த டைம் இந்த செகண்ட் நீங்கள் விட்டீங்க அப்படின்னா என்னால் என்ன பண்ண முடியாதுன்னா அதை எழுத முடியாது. நான் எழுதிட்டு இருக்கும்போது என்னை விட்டுருங்க, அதை ஃபுல்லாக நான் எழுதி முடிச்சுட்டு வரேன்னு சொல்லிடுவேன். ஸோ ஏன்னா என் மைண்ட் செட் ஃபுல்லாக அதுக்குள்ளேயே தான் இருக்கும், வேற எங்கேயுமே போகாது. நான் அந்த கேரக்டராகவே இருக்கிறதுனால அந்த எமோஷன்ஸ் எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொட்டுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஈஸி. அது முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு டென் ஆர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லாம் நான் அதை விட்டு என்ன ஆயிரும்னா வெளியே வந்துடுவேன். சில ரைட்டர்ஸ் சொல்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன். நாங்கள் பாத்திரம் கழுவும் போது அந்த சீன் ஞாபகத்துக்கு வரும், என்னென்னா இமேஜின் பண்ணி இது பண்ணுவோம், குக் பண்ணும்போது இந்த சீன் இமேஜின் ஆகும், இப்படியெல்லாம் என்னென்னா கற்பனை வரும், நான் என்ன பண்ணுவேன்னா நோட் பண்ணுவேன் இப்படின்லாம் என்னென்னா சொல்லுவாங்க. ஸோ நான் அப்படியெல்லாம் என்ன பண்ணதில்லை அப்படின்னா இமேஜின் பண்ணதெல்லாம் பண்ண மாட்டேன். ஏன்னா நான் கதை எழுதுறதுக்கு முன்னாடியே இந்த கதைக்கான எல்லா ஹோம்ஒர்க்கும் பண்ணிடுவேன். எனக்கு தெரியும் இந்த கடுத்து இந்த சீன் இந்த இப்படி தான் வரணும் அப்படின்னு சொல்லி நான் கதைக்கு ரஃப் டிராஃப்ட் எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் தான், அதாவது கிளைமேக்ஸ் வரைக்கும் ரஃப் டிராஃப்ட் எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் என்னவே பண்ணுவேன் அப்படின்னா ஸ்டோரியை ஆரம்பிப்பேன். அப்படிங்கிறதுனால நான் மற்ற வேலையெல்லாம் செய்யும் போது இந்த வேலையை பற்றி யோசிக்கவே மாட்டேன். எனக்கு இதை பற்றின எந்த என்ன சொல்கிறது எந்த சீனும் எதுவுமே என்ன ஆகாது அப்படின்னா ப்ரீ இமேஜினெல்லாம் ஆகாது. நான் வந்து அந்த இடத்துல உட்காந்து அந்த கேரக்டராக மாறும்போது எனக்கு என்ன தோணுதோ அதை தான் எழுதுவேன். மேபி இது சொல்கிறது வியர்டாக இருக்கலாம், என்னடா இது இவங்க இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு. நான் எழுத உட்கார்ந்ததுக்கப்புறம் நான் ஒரு நாளும் வார்த்தைக்காக தடுமாறினதே கிடையாது. என் மண்டையில் எப்படி ஓடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட சீன் ஓடும்ல, நம்ம ஏதாவது ஒரு சீனை இமேஜின் பண்ணோம்னா அந்த சீன் அப்படியே ஓடும்ல, நம்ம பார்த்த சீன். அந்த மாதிரி எனக்கு என்ன ஆகும் அப்படின்னா அடுத்தடுத்து இவங்க பேச வேண்டிய வார்த்தை சீன் எல்லாமே என்ன ஆகும் அப்படின்னா படமாக ஓடும். அது பாட்டிக்கு ஓடிட்டு இருக்கும், கடை கடைன்னு நான் பாட்டிக்கு டைப் பண்ணிகிட்டே இருப்பேன், நிறுத்தவே மாட்டேன். சில நாள் two thousand two thousand three thousand words வரைக்கும் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா விடாமல் டைப் பண்ணியிருக்கேன். அப்படியெல்லாம் கூட என்ன வரும் அப்படின்னா எனக்கு சில நேரம் அப்படியே படம் மாதிரி ஓடும் என்னோட கதை. ஏன்னா இதுக்கான ஹோம்ஒர்க் நான் ஆல்ரெடி முடிச்சு வச்சிட்டேன்ல, எனக்கு இதெல்லாம் வேணும் இதெல்லாம் பண்ணணும்னு நான் எல்லாமே ப்ரீ பிளானாக வச்சுருந்ததுனால எனக்கு அதை இமேஜின் பண்ணி அந்த வேர்ட்ஸ் போடுறது என்னவா இருக்காதுன்னா பெரிய கஷ்டமாகவே இருக்காது. அப்படித்தான் இது நாள் வரைக்கும் நான் கதை எழுதியிருக்கேன். என்னுடைய கதைகள் என்னோட லைஃப்பை பாதிச்சதும் கிடையாது, என் என்னோட பர்சனல் லைஃப் என்னோட கதையை பாதிச்சதும் கிடையாது இது வரைக்கும். Thanks ரோசியா, ரொம்ப நல்ல கேள்வி. பதில் பகுதியுடைய அடுத்த கேள்வி இன்பாக்ஸுக்கே வந்த கேள்வி, என்னோட வாட்ஸ்அப் இன்பாக்ஸுக்கு. ரீடர் பிரதாஞ்சினி, பிரதாஞ்சினி கரெக்டாக நான் பேரை கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணிட்டேன்னா, பிரதாஞ்சினியோட என்னன்னு பார்த்தீங்கன்னா கேள்வி. என் கேள்வி இதுதான். நான் இது வரைக்கும் படித்த கதைகளில் நீங்கள் எழுதின நிறை கதை அருவி கதாபாத்திரம் என்னால் மறக்கவே முடியாது. அதுவும் அவங்க கற்பனை இல்லை நிஜம்னு நீங்கள் சொன்ன பிறகு அவங்க மேலே ரொம்ப மரியாதை வந்துட்டு இன்னும் அந்த கதையோட தாக்கம் அப்படியே இருக்குது. உங்களுக்கு நீங்கள் வாசித்த எழுதின மறக்க முடியாத கதாபாத்திரம் இருக்கா? ஓ, இருக்கு. நான் எழுதி மறக்க முடியாத கதாபாத்திரம்னு கேட்டால் மூணு பேர்த்த சொல்லுவேன். ஒன்று மித்ரன், மித்ர சாரா எழுதினப்போ மித்ரனோட கேரக்டர். ஏன்னா மித்ரன் மாதிரி ஒரு கேரக்டரை என்னால் இமேஜினே பண்ண முடியல.
அவ்வளோ பெரிய என்ன சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா துரோகம் நடந்தும் அவங்கள வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மன்னிச்சு அவங்க வழியிலேயே என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப் அவங்க அனுப்பின அந்த அந்த செகண்ட் அவர் எத்தனை பக்குவமான மனுஷன், எந்த அளவுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா பிறரோட அதாவது அடுத்தவங்களோட ஃபீலிங்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிறவர் அப்படிங்கிற இடத்துல என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் எனக்கு மறக்க முடியாத ஒரு கேரக்டர். அடுத்து நிலா. இந்த பொண்ணு வாழ்க்கையே குழப்பமாக தான் இருக்கு. தெளிவே இல்லாத பொண்ணும் பக்குவமே இல்லாத ஒரு பொண்ணோட என்ன சொல்றது நடவடிக்கையெல்லாம் பார்க்கும்போது இது என்னடா அது, இந்த பொண்ணு இந்த விஷயத்த யோசிக்கும் கூடவா செய்யாது அப்படின்னு எல்லாம் நினைப்போம்ல. ரொம்ப பாவப்பட்டு என் வாழ்க்கையிலே நான் ரொம்ப இன்னும் இந்த நிமிஷம் வரைக்குமே ஒருத்தருக்காக அதிகமாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா அது நிலாவாக தான் இருக்கும். ஸோ நான் எழுதி எனக்கு தெரிஞ்சு நிலா என்னன்னு பார்த்தீங்கன்னா என் மனசுல ரொம்ப ஆழமாக பதிஞ்ச ஒரு கேரக்டர். அதுக்கடுத்து அர்ஜுன். அர்ஜுன்லாம் என்ன மனுஷன் நீ அப்படின்னு எல்லாம் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஃபீல் பண்ணியிருக்கேன். நானுமே என்னன்னா ரொம்ப அழுத்தமான ஆள் தான். ஆனால் நானே என்ன செய்ய மாட்டேன் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு விஷயங்களையெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு நினைப்போம்ல. இது என்ன முட்டாள்தனமாக இருக்கே இப்படி ஒரு விஷயமெல்லாம் அப்படின்னு நம்ம நினைப்போம்ல. அந்த மாதிரி என்னை ஆச்சரியப்பட வச்ச கேரக்டர்ஸ் இவங்க மூணு பேருமே. நான் வாசித்த கதாபாத்திரம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா நான் ஒரு நாளைக்கு நிறைய வாசிக்கிறேன், நிறைய கதாபாத்திரம் இருக்குது. எனக்கு இன்னைக்கு வரைக்கும் பிரமிப்பு பிரமிப்பு கொடுக்குற சில கதாபாத்திரங்கள் இருக்குது அப்படின்னா வாணிஷ் அக்காவோட கதைகள்ல இருக்கிற அத்தனை நாயகர்களையுமே எனக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பார்க்கணும்னு ஆசை. அதுவும் ரொம்ப முக்கியமாக என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த எண்ணுயிர் நீ என்னுயிர் நீயம்மான்னு சொல்லி ஒரு கதை இருக்குது. அதில் நாதன் சொல்லி ஒரு கேரக்டர் வருவார். எனக்கு அவரை பார்க்கணுன்னு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரியல் லைஃப் டைமில் என்னென்ன இது இருக்குது. இப்போ ரீசெண்டாக ஒரு கதை எழுதுனாங்க சரவணா பாண்டியன்னு சொல்லிட்டு, அந்த கேரக்டரையுமே என்னென்னு பார்த்தீங்கன்னா பார்க்கணுன்னு. ஏன்னா சரவணா நான் வாசிக்கும் போது க்ளோஸ் டு my heart, என்ன மாதிரியே அந்த பையனை நான் ஃபீல் பண்ணேன். அவன் அப்படியே என்னை பிரதிபலிச்ச மாதிரியே இருந்தான். எனக்கு அவனை ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ எனக்கு தாக்கம் கொடுத்த கேரக்டர்ஸ் அவங்கெல்லாம். அதையெல்லாம் தாண்டி எனக்கு இப்போ என்ன சொல்றதுன்னா இந்த வருஷம் ரீசெண்ட் டைம்ல நான் ஒருத்தர் மேலே க்ரஷ்ஷாக இருக்கேன் அப்படின்னா தேவி மனோகரன் அக்கா எழுதின கதையில வீரா. ஏன்னே தெரியாது எனக்கு அவனை அவன் மேலே என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு க்ரஷ்ஷு. நேரில் பார்க்கணும். அதாவது அது ஒரு கற்பனையான கேரக்டர் தான், பட் எனக்கு கண்டிப்பாக அவனை நேரில் பார்க்கணும். அப்படி அப்படி ஒரு மனுஷன் இருந்தானா தயவு செஞ்சு கொண்டு வந்து கூட்டிட்டு வந்து என் கண்ணில் காட்டுங்கக்கா அப்படின்லாம் என்னென்ன சொல்லியிருக்கேன் தேவி காட்ட. அந்த அளவுக்கு என்ன அப்படின்னா என் மனசை பாதிச்ச கேரக்டர் யாருன்னா வீரா. ஸோ அவ்வளோதான். மற்றபடி நான் நிறைய கதை வாசிக்கிறேன், நிறைய கேரக்டர்ஸ் இருக்காங்க. என் என்ன இந்த வருஷம் ரொம்ப ஆழமாக பாதிச்சவங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான். Thanks Prathanjali.